நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
M B B S படிப்பில் முறைகேடு செய்தால் பெற்றோர் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சங்கரன். வணக்கம் சங்கரன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழகத்தில் மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான அந்த ஆன்லைன் பதிவு என்பது இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் துவங்கி இருக்கிறது. நீட் தேர்வு எழுதி இருக்கக்கூடிய மாணவர்கள் இணையதள வழியாக விண்ணப்பிக்கலாம் என்று மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான அந்த குழுவானது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்போடு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சில எச்சரிக்கைகளையும் அந்த மாணவர் சேர்க்கை குழு வெளியிட்டிருக்கிறது. அது கடந்த காலங்களில் மாணவர்களுடைய விண்ணப்பத்தின் போது பல்வேறு தவறான போலியான சான்றிதழ்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த ஆண்டு அதுபோன்று எந்த விதமான போலி சான்றிதழ்களும் விண்ணப்பத்தோடு இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதன் காரணமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தவறான மதிப்பெண் பட்டியல், தவறான சாதி சான்றிதழ், தவறான பிறப்பு சான்றிதழ், அதே போன்று போலி தூதரக சான்றிதழ்கள் உள்ளிட்ட பல்வேறு போலியான சான்றிதழ்களை யாரேனும் சேர்த்தால் அவர்கள் மீது மாணவர்கள் மட்டுமில்லாமல் சம்பந்தப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், விண்ணப்ப பதிவு விவகாரத்தில் ஏஜென்ட்டுகள் தலையீடு இருக்கக்கூடாது என்றும், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மட்டுமே இதற்கு முழு பொறுப்பை ஏற்க நேரிடும் என்றும் அந்த மருத்துவ படிப்பு சேர்க்கை குழு எச்சரிக்கை விடுத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.